இனி வரும் காலங்களில் மனுஷங்க கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வாழ்வார்கள். உலகம் முழுக்க அனைவருமே கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வாழ்வார்கள். ஏன் அப்படின்னா, கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கலைன்னா வாழ்க்கை ரொம்ப கடினமாக இருக்கும், வாழவே முடியாது. அதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனித வாழ்க்கை அதை சாட்சி. மனுஷங்க இன்றைக்கி வாழ்கிறதுக்கே போராடுறாங்க. ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு போராடி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழவே முடியலை, புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கட்டுப்பாடுகள் அற்ற ஒரு வாழ்க்கை என்பது, கட்டுப்பாடுகளே ஒருத்தர் கடைபிடிக்கலை அப்படின்னா அவர் வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும், ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும், வாழவே முடியாது. அந்த நிர்பந்தம் தான், அந்த நெருக்கடி தான் ஒருத்தர் கட்டுப்பாடுகளுக்கு திரும்புவதற்கு, கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது. முதல்ல வந்து கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, கட்டுப்பாடுகள் இல்லாத எதெல்லாம் கட்டுப்பாடுகள் கிடையாது அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். கட்டுப்பாடுகள் கட்டுப்பாடுன்றாங்களே, மக்களுக்கு அதுவே தெரில. நாம் வாழ்கிற வாழ்க்கை கட்டுப்பாடாக தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. கட்டுப்பாடற்ற வாழ்க்கைன்னா என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் இல்லாமல், அதாவது கட்டுப்பாடுகள் இல்லாத நிலைன்னா எப்படின்னா, எதையெல்லாம் கட்டுப்பாடின்மை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னா, உதாரணம் காலையில், அதாவது சூரிய உதயத்துக்கு பிறகு எழுந்திருக்கிறது, அப்புறம் வந்து தானிய உணவுகளை சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உணவிலே அவங்களுக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. அதுவே அவங்களுக்கு தெரில, ரொம்ப கட்டுப்பாடாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. சிகரெட் பிடிக்கிறது, மதுபானம் அருந்துவது, அப்புறம் வந்து மதுபானம்னா கெமிக்கல் சாராயம், புகையிலை, டொபாக்கோ, அந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிறது, அப்புறம் வந்து இது உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது, பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாமல் இருப்பது, அப்புறம் வந்து உறவு முறையிடம் உண்மையாக இல்லாமல், உண்மையாக பழகாமல் பொய்யாக பழகுவது, நம்பிக்கை இல்லாமல் இருப்பது, நம்பிக்கையாக பழகாமல் ஏமாற்ற மனசில் வச்சுக்கிட்டே பழகிறது, இதெல்லாம் வந்து கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கைக்கு உதாரணங்கள். அப்புறம் வந்து பெண்களை அடிமைப்படுத்துவது, எளியவர்களை அடிமைப்படுத்துவது, அடிமைத்தனங்களை விரும்புவது, நீங்கள் ஒரு வேலை செய்ய, உங்களுக்கு வீட்டில் வேலைக்காரங்களை வச்சுக்கிறது, அதாவது மனுஷங்களே வேலைக்காரங்களை வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்டில் அவங்களோட வேலை செய்கிறதுக்கு மனுஷங்களே வேலைக்காரங்களை மனுஷங்களாக வச்சுக்கிறாங்க. பார்த்துக்கோங்க எப்படி பார்த்து எவ்வளோ திமிர் பாருங்கள் மனுஷங்களுக்கு. இவரோட வேலை செய்கிறதுக்கு மனுஷங்களே இவர் வந்து வேலைக்கு வச்சுக்கிறார். அப்படி தான் வந்து மனுஷங்களே மனுஷங்களே வேலை வாங்கிக்கிட்டு, இதெல்லாம் கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கைக்கு உதாரணங்கள். மாமிசம் சாப்பிடுவது, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால் இதெல்லாம் சாப்பிட்றது, மீன் சாப்பிட்றது, முட்டை சாப்பிட்றது, இதெல்லாம் கட்டுப்பாடுகள் கிடையாது.
ஆடம்பரமாக வாழ ஆசைப்படுவது, இதுவும் எளிமையாக வாழணும். அப்புறம் வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழணும். இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு மனுஷங்க வாழ்கிறது வந்து ரொம்பவும் கடினம், போராட்டம். அதான் பாருங்கள், நோய் வந்துருச்சு, வாழவே முடியலை. நோய் வந்தவங்களால வாழவே முடியாது, சரி சாகத்தான் முடியும். கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சா மட்டும்தான் நீ வாழ முடியும். கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கவில்லை என்றால் நீ வாழவே முடியாது. அந்த ஒரு கட்டாயம், நெருக்கடி தான் மனுஷங்க திரும்பவும் கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கு காரணமாக இருக்கிறது. கட்டுப்பாடு இல்லாமல் என்னென்னோ வாழ்ந்து பார்த்தாங்க, ஈஸியாக வாழ்ந்துடலான்ட்டு, வாழவே முடியல. கட்டுப்பாடு இல்லாமல், கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது என்பதற்கு இதுவரையிலான ஒரு உதாரணம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. இதுவரையுடைய மக்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. மக்கள் இது வரைக்கும் பாருங்கள், இந்த உலகத்தில் விபத்தினால் சாவுறாங்க, நோய்களால் பல கோடி பேர் சாவுறாங்க, போர்களால் செத்துக்கிட்டு இருந்தாங்க, செத்தாங்க, நிறைய பேர் செத்தாங்க, கோடிக்கணக்கில் செத்தாங்க போர்களால். இப்படி குற்றங்களால் செத்தாங்க, மூட நம்பிக்கைகளால் மனுஷங்க செத்தாங்க. இப்படி பார்த்திங்கன்னா எல்லா வகையிலுமே அழிவு. வறுமையினால் செத்தாங்க. இன்றைக்கி இவ்வளோ முன்னேறிய நிலையில் கூட சரியாக சாப்பாடு இல்லாமல் நிறைய மக்கள் இருக்காங்க. அப்போ வறுமையால் செத்தாங்க. இப்படி அடிமைத்தனத்தாலையும் சர்வாதிகாரத்தாலையும் பெண்கள், நிறைய பெண்களும் பெண்களால் ஆண்களும் இப்படி பாதிக்கப்பட்டாங்க. இப்படி வாழவே முடியலை என்பதற்கு இந்த உலகம்தான் உதாரணம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. மனுஷங்க வாழ்கிறதுக்காக போராடிட்டு இருக்காங்க, வாழவே முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க. காரணம் கட்டுப்பாடுகளற்ற ஒரு வாழ்க்கை. கட்டுப்பாடுகள் இல்லைன்னா என்ன நடக்கும்? கட்டுப்பாடு இருந்தால் அவங்க ரொம்ப வாழ்வது அவங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அவங்க அதிகாலையில் எந்திப்பாங்க, அப்புறம் வந்து நேர்மையாக இருப்பாங்க, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்வாங்க, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இப்போது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் உண்மையாக இருப்பாங்க. இப்படி உறவு முறைகளில் உண்மை ஏற்படும். அது மாதிரி எளிமையாக வாழ்வாங்க, இயற்கையோடு இணைஞ்சு வாழ்வாங்க. இயற்கையான ஒரு சூழ்நிலையில் போய் வாழ்வாங்க. இந்த மாதிரி நகரங்கள்லாம் போய் வாழ மாட்டாங்க, இயற்கையோடு இணைஞ்சு வாழ போயிடுவாங்க. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகமே இருக்காது. கட்டுப்பாடுகள் என்பது கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. கட்டுப்பாடுகள் இல்லாமல் மனுஷங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது நிரூபிக்க பார்க்குறாங்க. இந்த நகரங்களையும் பெருநகரங்களையும் உருவாக்கி இதெல்லாம் கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை. நம்ம இயற்கையோடு இணைஞ்சி அந்த பசுமையான சூழலில் ஒரு கிராமப்புற வாழ்க்கையில் அதுதான் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை, அதுதான் கட்டுப்பாடான வாழ்க்கை. நம்ம இயற்கையிடம் வந்து விலகுவது என்பது கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கை. இப்படி கட்டுப்பாடுகள் இல்லை என்றால் மனுஷங்களால் வாழவே முடியாது, சாகத்தான் முடியும், செத்துக்கிட்டே இருப்போம். சாவு வந்து விரட்டும், அழிவுகள் ரொம்ப அதிகமாகிடும், தாராளமாயிரும்.
வேலையே இல்லை பாருங்கள். நிறைய பேருக்கு வேலையே இல்லாத திண்டாட்டம். இப்படி பாருங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் பாருங்கள். கட்டுப்பாடுகளே இல்லாமல் போனால் இப்படி தான் நடக்கும். வேலையே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் தனிமையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அதாவது கணவன் இல்லாமல் பெண்களும், மனைவியை இழந்த ஆண்களும் இப்படி தனிமையில் சில நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்படி வந்து இந்த உலகம் கட்டுப்பாடுகளே இல்லாமல் ஒழுக்கமே இல்லாமன்னா இப்படி தான் இருக்கும். மனுஷங்களால் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. இந்த இயந்திர அறிவியல் இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குன இந்த உலகத்தில் மனுஷங்க மகிழ்ச்சியாக வாழலை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. மகிழ்ச்சியாக வாழலை, துன்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. கட்டுப்பாடுகள் இல்லாமல் மனுஷங்களால் வாழவே முடியாது என்பதற்கு இதுதான் சாட்சி. என்றைக்கு நீங்கள் கட்டுப்பாடாக வாழ தொடங்கிட்டீங்களோ அதுக்கப்புறம் கட்டுப்பாடற்ற ஒரு வாழ்க்கைக்கு போகவே மாட்டீங்க. கட்டுப்பாடுகள்னால் என்னன்னு இவங்களுக்கு தெரியல. அதனால தான் இவங்க ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தேடிக்கிட்டு இருக்காங்க. கட்டுப்பாடுகளே இல்லாத ஒரு வாழ்க்கையில் தானிய உணவுகளை சாப்பிட்டுட்டு அதில் ஏதாவது மகிழ்ச்சியாக வாழ்ந்துட மாட்டோமா? நோய் வந்து போச்சு, அதாவது தானிய உணவெல்லாம் சாப்பிட்டு நோயெல்லாம் வந்துச்சு, அப்புறமும் ஒரு மாத்திரையை போட்டுட்டு அதே உணவை தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. நோய் வந்ததுக்கு எது காரணமோ அதே உணவை தான் இவங்க உணவுன்னு நினச்சி சாப்பிட்டுட்ருக்காங்க. கட்டுப்பாடுகள்னால் என்னன்னே இவங்களுக்கு தெரியல. அப்படி ஒரு அனுபவமே இவங்களுக்கு இல்லை. கட்டுப்பாடுகளோடு இவர்களுக்கு ஒரு அனுபவமே இல்லை. அதனால தான் வந்து ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு அதுக்குள்ளேயே இன்பத்தை தேடிக்கிட்டு அதனால் அந்த கட்டுப்பாடற்ற வாழ்க்கை, கட்டுப்பாடற்ற உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டு அதுக்குள்ளே அதனால் ஏற்படுகிற துன்பங்கள், அப்புறம் அதிலே தான் இருக்காங்க. அதிலே இருந்துக்கிட்டு அதிலே எப்படி இன்பத்தை பெறுவது அப்படின்னு தான் ஒரு சாக்கடைக்குள்ளேயே புரண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கட்டுப்பாடுகள்னால் என்ன அப்படி ஒரு அனுபவமே இல்லை. கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்த ஒரு அனுபவமே அவங்களுக்கு இல்லை. ஒரு வாட்டி அப்படி கட்டுப்பாடுகளோடு வாழ்ந்து பார்த்துருந்தாங்கன்னா, வாழ்ந்து முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு போகவே மாட்டாங்க. கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் போது வாழ்க்கை எளிதாக இருக்கும், ரொம்ப எளிதாக இருக்கும். அது மாதிரி கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு இன்னொரு தானே பிடிக்காதவங்க கூட வாழ்கிறது. அது இங்கே உலகத்தில் நிறைய நடக்குது. நிறைய காரணங்களை காரணம் காட்டி பணத்துக்காக பிடிக்காதவங்க கூட வாழ்கிறாங்க. பணத்துக்காக, வீடு வாசல் இது போன்ற சொத்துக்களுக்காகவும் பிடிக்காதவர்களை சகித்து கொண்டு வாழ்கிறார்கள். பிள்ளைகளுக்காக இப்படி பல காரணங்களை கூறிக்கொண்டு வாழ்கிறாங்க. இதெல்லாம் வந்து சோம்பேறித்தனத்தை தான் ஏற்படுத்தும். அதில் கட்டுப்பாடற்ற ஒரு கட்டுப்பாடுகளோடு நீங்கள் வாழ்ந்துட்டிங்கன்னா, பிடிச்சவங்களோடு வாழ்ந்துட்டிங்கன்னா, ஒரு பிடிச்ச வாழ்க்கைங்கிறது கட்டுப்பாடான வாழ்க்கைக்கு ஒரு உதாரணம். அப்போ கட்டுப்பாடாக வாழ்ந்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஈஸியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மீண்டும் கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு போகவே மாட்டீங்க.
அப்போ மனுஷங்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னா, கட்டுப்பாடுன்னா என்ன? கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கைக்கு அவங்களுக்கு ஒரு பழக்கம் இல்லை, ஒரு அனுபவம் இல்லை. கட்டுப்பாடான வாழ்க்கையை பற்றி கேள்வி கூட அவங்க படுறதில்ல. அப்படின்னா என்னப்பாடுன்னு கூட தெரியல. அவங்க வாழ்கிறது கட்டுப்பாடான வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த உலகம் எல்லாம் ரொம்ப நல்ல உலகம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது முதல்ல வந்து கட்டுப்பாடாக வாழ்ந்து இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து நம்ம தப்ப முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் தான் நம்ம இருக்க முடியும். ஆனால் நம்மளால் சுய முயற்சியின் அடிப்படையில் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் என்னென்ன கட்டுப்பாடுகளெல்லாம் இது வரைக்கும் சொன்னேனோ ஒரு 9 விதமான கட்டுப்பாடுகளை சொன்னேன். இதை வந்து கண்டிப்பாக இந்த உலகத்தில் நீங்கள் கடைபிடிக்க முடியும். கடைபிடிச்சு பார்த்தீங்கன்னா அப்போது கடைபிடிக்கிற வரைக்கும் அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து எளிமையாக வாழ்வீங்க, மகிழ்ச்சியாக வாழ்வீங்க. அதன் பிறகு அதை விடவே மாட்டீங்க. ஒரு 10 நாள் பழகிட்டிங்கன்னா போதும், அதுக்கப்புறம் அதை விடவே மாட்டீங்க. என்ன மீண்டும் மீண்டும் ஒரு கட்டுப்பாடற்ற வாழ்க்கைக்கு போனால் கூட திரும்ப வந்துடுவீங்க. ஏன்னா கட்டுப்பாடற்ற வாழ்க்கை என்பது ரொம்ப கடினமானது என்பதே அப்படி தான். அப்போ போராட்டம் மிகுந்தது, வாழவே முடியாது, கட்டுப்பாடுகள் இல்லாமல் வாழவே முடியாது என்பதை உணர்ந்து மீண்டும் கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கைக்கு திரும்ப வந்துடுவீங்க. அதனால் எதிர்காலத்தில் மனுஷங்க கட்டுப்பாடாக தான் வாழ்வாங்க என்பதற்கு உங்களுக்கு வந்து இந்த உலகம், மனித வாழ்க்கை, துன்பம் நிறைந்த இந்த மனித வாழ்க்கையே காரணமாக இருக்கிறது, ஒரு உதாரணமாக இருக்கிறது. ஏன்னா கட்டுப்பாடு இல்லாமல் இந்த மனுஷங்களால் வாழவே முடியலை, மகிழ்ச்சியாக வாழவே முடியலை. மகிழ்ச்சியாக வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு கோபத்தோடு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆயுள் காலத்தில், இந்த மனித வாழ்க்கையில் நம்ம மகிழ்ச்சியாக வாழ்ந்துட மாட்டோமா, ஒரு முறை தானே வந்து மனித பிறவி, அது எப்படியாவது மகிழ்ச்சியாக வாழ்ந்துட மாட்டோமா என்கிற கோபத்தோடு அலைகிறாங்களே ஒழிய இவங்க மகிழ்ச்சியாக வாழலை, துன்பத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த துன்பத்தில் விடுபட்டு விட மாட்டோமா, இந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு விட மாட்டோமா, இந்த நோய்களிலிருந்து விடுபட்டு விட மாட்டோமா, அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு விட மாட்டோமா அப்படின்னு தான் அலைகிறாங்களே தவிர மற்றபடி மகிழ்ச்சியாக ஜாலியாக இருக்கேன், நான் இந்த உலகத்தில் ரொம்ப ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை, பெரும்பாலும் இல்லை. அதனால் எப்போ வந்து மகிழ்ச்சியாக மாறணும்னா மகிழ்ச்சி உங்கள் கையில் தான் இருக்குது. மகிழ்ச்சிங்கிறது வெளியில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் மனப்பான்மையில் தான் இருக்குது. கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் எளிமையாக இருக்கும். காலையில் எழுந்திருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, முன்கூட்டி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவீங்க, எதுவுமே தள்ளி போட மாட்டீங்க, எல்லா வேலைகளும் ஒழுங்காக போயிட்டுருக்க மாதிரி உங்களுக்கு தோணும், நல்லா இருப்பீங்க, நல்லா மகிழ்ச்சியாக இருப்பீங்க.